Welcome to golden channel. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் +2 மதிப்பெண் மதிப்பிடும் முறையை முதலமைச்சர் வெளியிட்டார். +2 வகுப்பில் ஒவ்வொரு பாடத்திலும் செய்முறை தேர்வு 20 மதிப்பெண் மற்றும் அகமதிப்பீட்டில் 10 மதிப்பெண் என மொத்தம் 30க்கு பெற்ற மதிப்பெண் முழுவதும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். செய்முறை தேர்வு இல்லாத பாடங்களில் அகமதிப்பீட்டில் 10 மதிப்பெண் பெற்ற மதிப்பெண் 30 மதிப்பெண்களுக்காக மாற்றப்பட்டு முழுவதும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். கொரோனா பெருந்தொற்று உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வுகளில் பங்கு பெற இயலாத மாணவர்களுக்கு அவர்களின் +1 வகுப்பு செய்முறை தேர்வுகளில் பெற்ற மதிப்பெண் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். +1 வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வுகள் இரண்டிலும் பங்கு பெற இயலாத மாணவர்களுக்கு அவர்களின் 10ஆம் வகுப்பு மற்றும் +1 வகுப்பு எழுத்துத் தேர்வுகளின் அடிப்படையில் 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு மதிப்பெண் வழங்கப்படும். கடந்த ஆண்டு +1 வகுப்பு எழுத்துத் தேர்வில் ஏதேனும் பாடங்களில் தோல்வியடைந்திருந்தாலோ தேர்வு எழுத இயலாத நிலை இருந்திருந்தாலோ அம்மாணவர்களுக்கு தற்போது அத்தேர்வுகளை மீண்டும் எழுத வாய்ப்பில்லாத நிலையை கருத்தில் கொண்டு 35 விழுக்காடு மதிப்பெண் வழங்கப்படும். +1 எழுத்துத் தேர்வு, அக மதிப்பீடு, செய்முறை தேர்வு மற்றும் +2 வகுப்பு அக மதிப்பீடு, செய்முறை தேர்வு ஆகிய தேர்வு நிலைகளில் ஒன்றில் கூட கலந்து கொள்ளாத மாணவர்கள் தனித்தேர்வர்களாக தேர்வு எழுத வாய்ப்பு வழங்கப்படும். ஒவ்வொரு மாணவருடைய மதிப்பெண்ணும் மேற்கூறிய முறைகளில் கணக்கிடப்பட்டு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி ஜூலை 31ஆம் தேதிக்குள் அரசு தேர்வுகள் துறை இணையதளத்தில் வெளியிடப்படும். இம்மதிப்பீட்டு முறையில் கணக்கிடப்படும் மதிப்பெண்கள் தமக்கு குறைவாக உள்ளதாக கருதும் மாணவர்களுக்கு அவர்கள் விரும்பினால் +2 வகுப்பு எழுத்து தேர்வெழுத வாய்ப்பு வழங்கப்படும். அவ்வாறு நடத்தப்படும் தேர்வில் அவர்கள் பெறும் மதிப்பெண்ணே அவர்களது இறுதி மதிப்பெண்ணாக அறிவிக்கப்படும். தனித்தேர்வு எழுதவிருக்கும் மாணவர்களுக்கு கொரோனா பெருந்தொற்று பரவல் சீரடைந்தவுடன் மேற்குறிப்பிட்டோருடன் சேர்ந்து தக்க சமயத்தில் தேர்வு நடத்தப்படும். இத்தேர்விற்கான கால அட்டவணை பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் விளையாட்டு வீரர்களுக்கான கொரோனா தடுப்பூசி முகாமை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் 6 விளையாட்டு வீரர்களுக்கு தலா ரூபாய் 6 லட்சம் ஊக்கத்தொகையை முதலமைச்சர் வழங்கினார். தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்பவர்களுக்கு ரூபாய் 3 கோடி, வெள்ளி வெல்பவர்களுக்கு ரூபாய் 2 கோடி, வெண்கலம் வென்றால் ரூபாய் 1 கோடி பரிசுத்தொகை வழங்கப்படும் என கூறினார். மத்திய அரசின் தடுப்பூசி திட்டம் திருப்திகரமாக செயல்படுகின்றது. 2021ஆம் ஆண்டு இறுதிக்குள் அனைவருக்கும் தடுப்பூசி போடப்படும் என மத்திய அரசு உறுதி. மத்திய சுகாதாரத்துறை அதிகாரிகள் மாநில அரசுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என பிரதமர் உரையாற்றினார். தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 5415. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை 7661. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 148. ஒன்றிய அரசு பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை 2016ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி திடீரென ரத்து செய்வதாக அறிவித்தது. இந்த சூழலில் பக்தர்கள் தொடர்ந்து தங்கள் பழைய ரூபாய் நோட்டுகளை காணிக்கையாக செலுத்தினர். இதுவரை பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட பழைய நோட்டுகளில் 49.70 கோடி ரூபாய் தேவஸ்தானத்திடம் உள்ளது. 2017ஆம் ஆண்டு பலமுறை நிதியமைச்சகம் மற்றும் ரிசர்வ் வங்கிக்கு கடிதம் எழுதியும் பதில் கிடைக்கவில்லை. இதனால் பழைய நோட்டுகளை என்ன செய்வது என்று தேவஸ்தானம் குழம்பியுள்ளது. கருவூலத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசு தீர்வு காணாவிட்டால் 49.70 கோடி ரூபாய் பழைய ரூபாய் நோட்டுகளை அழிக்க வேண்டியதை தவிர தேவஸ்தானத்திற்கு வேறு வழியில்லை என்கிறார்கள்.
பூமிக்கு மேலே உள்ள சர்வதேச விண்வெளி நிலையம் சூரியனுக்கு எதிரே கடந்து செல்லும் போது கொசு போல காட்சியளிக்கும் படத்தை நாசா விண்வெளி நிலையம் வெளியிட்டுள்ளது. அணை நீர் நிலவரம். பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் 93.30 அடி. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 88.15 அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் 99 ரூபாய் 49 பைசாவிற்கும் டீசல் 93 ரூபாய் 46 பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 4445 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 35,560 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 73 ரூபாய் 40 பைசாவிற்கும் வெள்ளி 10 கிராம் 734 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது.
Thanks for watching. Subscribe Golden Channel. Click the bell button.